அனைவருக்கும் அன்பான வணக்கம். கவிநிலவு இணைய வானொலி மற்றும் மக்கள் மகிழ்ச்சி கலைக்குழு இணைந்து தமிழகம் முழுவதும் அழிந்து வரும் அரிய கலைகள் அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்க வேண்டும். விளிம்பு நிலை மக்களும் கலையின் திறனை பயின்று அடுத்தடுத்த லெவலுக்கு பொருளாதார ரீதியாகவும் வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் கலைவேந்தர் காசிராஜன் மற்றும் கவிநிலவு இணைய வானொலி இணைந்து தமிழகம் முழுவதும் மாற்றமான ஒரு பெரிய பெரிய மாற்றுதலை கலையை அனைத்து மக்களுக்கும் கொண்டு சேர்க்கின்ற ஒரு பணியை செய்து கொண்டிருக்கிறோம். அதன் முதற்கட்டமாக நமது திருச்செந்தூரில் கலை மீது தீராத ஒரு பற்றுதல் உள்ள பெண்கள் மட்டும் 7 நாள் முடிவில் வந்து ஒரு அரங்கேற்றமும் அவனுக்கான சான்றிதழும் வழங்குறோம். ஆர்வம் உள்ள பெண்கள் வந்து தொடர்பு கொள்ள வேண்டி காசிராஜன் கலைவேந்தர் மக்கள் மகிழ்ச்சி கலைக்குழு அவரையோ இல்ல கவிநிலவு இணைய வானொலி என்னையோ தொடர்பு கொண்டு நம்ம அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்கலாம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். கவிநிலவு எஃப்எம் மக்கள் மகிழ்ச்சி கலைக்குழு இணைந்து கிராமிய கலை பயிற்சியை பல்வேறு தளங்களில் கற்றுக் கொடுப்பதற்கான ஒரு புதிய முயற்சியை எடுத்திருக்கிறோம். அதன் முதல் கட்டமாக தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் பகுதியில் உள்ள கிராமிய கலைகளை கற்றுக்கொள்ள ஆர்வமுள்ள பெண்கள் இந்த பயிற்சி முழுக்க முழுக்க இலவசமாக கொடுக்கப்படுவதால் நீங்கள் கீழ்க்கண்ட தொலைபேசியில் தொடர்பு கொண்டு தங்களை அறிமுகம் செய்து கொண்டு பதிவு செய்து கொண்டு இந்த பயிற்சியில் பங்கேற்று முழுமையான கிராமிய கலையை கற்றுக்கொண்டு அழிந்து வரும் கலைகளை பாதுகாப்பதற்கு உங்களை எங்களோடு அன்போடு அழைக்கிறோம். வாருங்கள், கலை பயிற்சியை கற்றுக்கொள்வோம். கலை வழியாக தமிழ் பற்றை உருவாக்குவோம். மண்ணின் கலை, மக்களின் கலை வெல்வோம். வாருங்கள், வாருங்கள். அழைக்கிறது கவிநிலவு எஃப்எம் மக்கள் மகிழ்ச்சி கலைக்குழு. நன்றி.
சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம் கவிநிலவு எஃப்எம் மற்றும் மக்கள் மகிழ்ச்சி கலைக்குழு இணைந்து நடத்தும் கலைகள் பயிற்சி மையம் இன்றைய சமூகத்தில் அழிந்து கொண்டிருக்கும் பல கலைகளை பட்டை தீட்டி மெழுகேற்றி ஆர்வமுடைய பெண்களுக்கு கற்றுக் கொடுக்கும் முயற்சியின் முதல் படியாக திருச்செந்தூரில் தொடங்க உள்ளோம். திருச்செந்தூரின் அருகில் கலை ஆர்வம் கொண்ட பெண்கள் கலந்து கொள்ளலாம். இலவசமாக பயிற்சியினை பெற்று கலைகளை பரப்பி கலைகளின் மூலம் அனைவரும் இணையலாம். கலை நிகழ்ச்சிகளுக்கும் கலை பயிற்சிகளுக்கும் கீழே கொடுக்கப்பட்ட எண்ணை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.